அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மே மாதத்தின் 21ஆம் தேதி செவ்வாய்க்கிழமைங்க. இந்த நாளில் செய்ய வேண்டிய முக்கியமான பரிகாரம் குறித்து காலையிலேயே ஒரு வீடியோவில் வந்து சொல்லிட்டேன். இருந்தாலும் இப்போ இன்னொரு சிறப்பையும் வந்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதை வந்து நீங்கள் இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு காலையில் 8:17 எப்போ வேணாலும் செய்யலாம். அற்புதமான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இன்றைக்கி ரொம்ப ஒரு அதிசக்தி வாய்ந்த ஒரு நாள் அப்படின்னே வந்து நான் நேற்றைய பதிவிலே வந்து சொல்லியிருந்தேன். என்ன நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நரசிம்ம ஜெயந்தி இருக்குதுங்க. நரசிம்ம ஜெயந்தி அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா நரசிம்மர் அவதரித்த நாளை தான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். மகாவிஷ்ணுவுடைய 10 அவதாரங்களில் 4வது அவதாரமாக வரக்கூடியது தான் பார்த்தீங்கன்னா நரசிம்ம அவதாரம். இவர்கிட்ட நாளைக்கு தரேன் அப்படிங்கிற ஒரு பேச்சே கிடையாது. எதுவாக இருந்தாலும் இன்றே இப்போவே இந்த நிமிடமே நிறைவேற்றி தரக்கூடியவர் அப்படின்னு பார்க்கும்போது நரசிம்மரை வந்து சொல்லலாம். யார் ஒருத்தங்க நரசிம்மர் வழிபாடு சுவாதி நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் செய்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையில் இது கிடைக்கல அது கிடைக்கல அப்படின்னு ஒரு சூழ்நிலையே ஏற்படாது. எதுவாக இருந்தாலும் அவங்களுக்கு கிடைக்கும், மிக விரைவில் கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த நரசிம்ம ஜெயந்தி எப்படி கணக்கிடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைகாசி மாதம் வளர்பிறை சதுர்த்தசி திதியும் சுவாதி நட்சத்திரமும் பிரதோஷ காலமும் சேரக்கூடிய நேரத்தில் தான் லக்ஷ்மி நரசிம்மர் வந்து அவதரிச்சார். அந்த நேரத்தில் தான் நம்ம நரசிம்ம ஜெயந்தியும் வந்து வழிபாடு செய்யணும். இதன் அடிப்படையில் இந்த வருடம் நரசிம்ம ஜெயந்தி எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 21ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை கொண்டாடலாமா இல்லை 22ஆம் தேதி புதன்கிழமை கொண்டாடலாமான்னு நிறைய பேர்த்துக்கு ஒரு சந்தேகம் வரும். அதை தெளிவுபடுத்தும் வகையில் தான் இந்த வீடியோ வந்து இருக்க போகுது. 21/5/2024 செவ்வாய்க்கிழமை மாலை 5:39 மணி முதல் 22ஆம் தேதி புதன்கிழமை மாலை 6:48 வரைக்கும் சதுர்த்தசி திதி வந்து இருக்குது. அதே போல் இன்று காலை 5:47 இருந்து நாளை காலை 7:46 வரைக்கும் தான் துவாதசி திதி வந்து இருக்குது. இந்த நேரத்தின் அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா 21ஆம் தேதியான செவ்வாய்க்கிழமை மாலை நேரத்தில் நமக்கு இந்த சதுர்த்தசி திதி, சுவாதி நட்சத்திரம், பிரதோஷ காலம் இது மூணுமே சேர்ந்து வருது. அதனால் இன்னைக்கு அதாவது செவ்வாய்க்கிழமை மாலையில் நரசிம்மர் வழிபாட்டை மேற்கொள்கிறது ரொம்ப ரொம்ப பொருத்தமானதாக இருக்கும். இருந்தாலும் ஒரு சில பஞ்சாங்க விதிப்படி பார்க்கும்போது சூரிய உதயத்தின் போது எந்த நட்சத்திரம் எந்த திதி வருதோ அதை தான் அந்த நாள் முழுவதும் கணக்கெடுத்துக்குவாங்க. அதன்படி பார்க்கும்போது நாளைக்கு தான் வந்துட்டு நிறைய கோவிலில் நரசிம்மர் பூஜை, விசேஷம், அபிஷேகம் எல்லாமே வந்து நடைபெறும். வீட்டில் பூஜை செய்யணும்னு நினைக்கிறவங்க செவ்வாய்க்கிழமை மாலை 5:30 மணியிலிருந்து 6:30 மணிக்குள்ள இந்த பூஜையை செஞ்சு நிறைவு செஞ்சுக்கலாம். இது எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்து வீட்லேயும் வந்துட்டு லக்ஷ்மி நரசிம்மர் படம் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்ல முடியாது.
அப்படி இல்லாதவங்க மகாவிஷ்ணுவுடைய அவதார படமான பெருமாள் படம், வெங்கடாச்சலபதி படம், இந்த மாதிரி படம் இருந்தாலும் சரி, அந்த படத்தை நீங்கள் தூய்மைப்படுத்தி சந்தன குங்குமம் இட்டுட்டு துளசி இலைகளால் வந்துட்டு நீங்கள் அலங்காரம் வந்து செஞ்சுக்கலாம். நிவேதனமாக என்ன வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் நீர் மோரோ இல்லை பானகமோ வந்து வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சுத்தமான குடிக்கிற தண்ணியில் கொஞ்சம் எலுமிச்சை சாறு, வெல்லம் இல்லைன்னா பனங்கற்கண்டு சேர்த்து பானகத்தை வந்து நீங்கள் தயார் செஞ்சுக்கலாம். அதில் மறக்காமல் 2 துளசி இலைகளை போட்டு நிவேதனமாக வச்சுடுங்க. இது தவிர சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல் இது மாதிரி ஏதாவது ஒரு பிரசாதம் வைக்கிறதும் நல்லது. விரதம் இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடல்நிலையை பொறுத்து தான். இப்படி தேவையான ஏற்பாடுகளை பூஜை அறையில் செஞ்ச பிறகு ஒரு நிமிடம் அப்படியே அந்த தீபத்தின் முன்னாடி உட்கார்ந்து உங்களுடைய கடன் தொல்லை நீங்கணும், எதிரி பிரச்சனை நீங்கணும், மனதில் இருக்கிற தேவையில்லாத கவலைகள் குழப்பங்கள் எல்லாம் நீங்கணும் அப்படின்னு உங்களுடைய பிரச்சனைகளை எல்லாம் முன் வச்சு நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கலாம். உங்களுக்கு லக்ஷ்மி நரசிம்மர் மந்திரம் ஏதாவது தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் அதை வந்து சொல்லலாம். எதுவுமே தெரியல அப்படிங்கும்போது ஓம் நரசிம்ம பெருமானே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் 27 முறையோ 108 முறையோ சொல்கிறது அற்புதமான பலன் வந்து கொடுக்கும். வீட்டுக்கு பக்கத்தில் பெருமாள் கோவிலோ இல்லை லக்ஷ்மி நரசிம்மர் கோவிலோ இருக்குது அப்படிங்கும்போது பூஜைகள் நடக்குது இல்லையா, அந்த சமயத்தில் அபிஷேகத்திற்கு உங்களால் முடிஞ்ச பொருட்களை நீங்கள் வாங்கிட்டு போய் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ கோவில் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் 2 மண் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதில் வந்துட்டு நல்லெண்ணெயோ இல்லை நெய்யோ வந்து ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செய்கிறது உங்களுக்கான நல்ல பலனை கொடுக்கும். யார் ஒருத்தங்க இந்த வழிபாடை சரியான முறையில் கடைபிடிக்கிறாங்களோ அவங்களுடைய பிரச்சனைகளானது உடனடியாகவே தீரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. தன்னுடைய பக்தனுக்காக தூணிலும் இருப்பார் துருவிலும் இருப்பார்னு சொல்லக்கூடிய நரசிம்ம பெருமான் தூணை பிளந்து கொண்டு வந்தாங்க இல்லையா பிரகலாதனுக்காக. அதே மாதிரி நம்ம எந்த சூழ்நிலையில் எவ்வளவு பெரிய பாதிப்பில் சிக்கிட்டு இருந்தாலும் கூப்பிட்ட குரலுக்கு உடனே ஏதாவது ஒரு வடிவத்தில் வந்து கண்டிப்பாக நம்முடைய பிரச்சனையை தீர்த்து வைப்பாருங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே வேண்டாம். மேலே சொன்ன முறைகளெல்லாம் பார்த்தீங்கன்னா வீடு பூஜை அறை எல்லாம் சுத்தமாக வச்சுருக்கக்கூடிய பெண்கள் மற்றும் பீரியட்ஸ் டைமில் இல்லாத பெண்கள் வந்து வழிபாடு செய்யக்கூடிய முறை. இந்த நாளானது ரொம்ப அதிசக்தி வாய்ந்த நாள்னு சொல்லியாச்சு இல்லையா? அதனால இந்த நாளை எல்லாரும் பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் ரொம்பவுமே சிம்பிளாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் இப்போ ஒரு நம்பர் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். இதை நீங்கள் யூஸ் பண்ணுறது மூலமாக உங்கள் வாழ்க்கையில் எதெல்லாம் வந்து பிரச்சனைன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து நொடியில் தீரும் அப்படிங்கிறதுல உங்களுக்கு எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். ஏதாவது ஒரு அவசர உதவி தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கூட நீங்கள் இந்த நம்பரை பயன்படுத்தும் போது ஏதாவது ஒரு வகையில் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு உதவி கிடைக்கும் அப்படிங்கிறதுலையும் மாற்று கருத்தே இல்லை. இது ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடு தான் அப்படிங்கிறதுனால பெண்கள் இதை பீரியட்ஸ் டைம்லேயே தாராளமாக செய்யலாம். மேலும் இன்றைக்கி வீட்டில் அசைவம் செஞ்சிட்டீங்க சாப்பிட்டுட்டீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். இப்போ வேற எங்கேயாவது ஒரு ஊரில் இருக்கிறீங்க இல்லை ட்ராவல் பண்ணிகிட்ருக்கிறீங்க அப்படிங்கும்போதும் தாராளமாக வந்து செய்யலாம். எந்த ஒரு தீட்டுமே இதுக்கு கணக்கு கிடையாது. எந்த சூழ்நிலையிலையும் இந்த மெத்தடை வந்துட்டு நீங்கள் செஞ்சு பலனடையலாம். மேலும் இதை எல்லா மதத்தினருமே செஞ்சு பலனடையலாம். இது செய்யறதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா green colour, red colour, blue கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர், இந்த மூணில் எதை வேணாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு இப்போ என்ன பிரச்சனையை உங்களுக்கு சீக்கிரமாக சால்வ் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ, அது வந்து கடன் பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது மன ரீதியான பிரச்சனையாக இருக்கலாம். வீட்டில் ஹஸ்பண்ட் கூட சண்டை போட்டுட்டீங்க, சீக்கிரம் பேசணும், அதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சாலும் சரி, எதெல்லாம் நீங்கள் பிரச்சனைன்னு நினைக்கிறீங்களோ, எதுக்கெல்லாம் இம்மிடியட் சொல்யூஷன் கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கெல்லாம் இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் பயன்படுத்துங்க. இதை உங்களுடைய இடது கையில், அதாவது உள்ளங்கையிலையோ மணிக்கட்டுலையோ வந்துட்டு எழுதிக்கோங்க. என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9788819719. இது வந்து யூனிவர்ஸோட நம்ம கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு கோடு தான். இந்த எண்ணை நம்ம பயன்படுத்தும் போது நம்முடைய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அது எல்லாமே வந்து நொடியில் தீரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ நான் எப்படி சொன்னேனோ அதே மாதிரி நீங்கள் தனித்தனியாக தான் சொல்லணும். எழுதும்போதும் நீங்கள் சொல்லிக்கிட்டே வந்துட்டு எழுதுங்க. உங்களுக்கு ஹெல்ப் வேணும் அப்படிங்கிறத வந்து இந்த யூனிவர்ஸ்க்கு வந்து நீங்கள் தெரியப்படுத்துங்க. அதாவது உங்களுடைய பிரச்சனையை சொல்லி இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். கண்டிப்பாக அந்த பிரச்சனைக்கான சொல்யூஷன் வந்து கிடைக்கும். இது இன்னைக்குன்னு மட்டும் இல்லை, எப்பப்பெல்லாம் உங்களுக்கு ஏதாவது எதிர்பாராத ஒரு பிரச்சனை வருதோ, அதை வந்து தீர்க்கணும்னு நினைக்கிறீங்களோ, சீக்கிரமாக எனக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும், இப்போவே அந்த பிரச்சனை சரியாகணும்னு நினைக்கிறீங்களோ, அந்த சமயத்துலலாம் இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் உங்களுடைய கையில் எழுதிக்கோங்க, சொல்லுங்கள், உங்களுடைய கோரிக்கையை வந்து முன்வைங்க. கண்டிப்பாக வந்து அது நொடியில் தீரும். இந்த வீடியோ குறித்து ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.